விருந்தினர்களுக்கு வணக்கம். பேராசிரியர் அருணன், உங்ககிட்ட இருந்தே தொடங்குறேன். india கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் நிலையில்லாத ஆட்சி, இதுதான் நிலையா? அதைத்தான் அமித்ஷா எடுத்து வச்சிருக்கிறாரா? ஆதாரத்தோட எப்படி பார்க்கலாம்?
அதாவது நான் கூட யோசிச்சேன், இவ்வளவு நாளா இதை பத்தி பேசாம இருக்காங்களே பாஜகன்னு.
ம்
ஏன்னா தங்களுடைய எதிர்த்தரப்பை பத்தி எல்லாம் அவங்க சொல்றது இவங்களால நிலையான ஆட்சி அமைக்க முடியாதுன்னு.
ம் ம்
விஷயம் நிலையானதா நிலையற்றதா? பொதுவா நிலையான ஆட்சி இருக்கணும், அதாவது ஐந்தாண்டு காலம் இருக்கணும் என்பது சரிதான்.
ம் ம்
ஆனா அந்த அளவுக்கு முக்கியமானது அது தரமான ஆட்சியா?
ம்
நிலையான ஆட்சியும் வேண்டும், தரமான ஆட்சி வேண்டும், மக்களுக்கான நல்ல ஆட்சி வேண்டும்.
ம் ம்
இப்ப பத்தாண்டு காலமாக ஒரு சோகால்டு அவங்க மொழியில சொன்ன நிலையான ஆட்சி.
ம்
இன்னும் அமித்ஷா சொன்னது போல ஆண்டுக்கு ஒரு பிரதமரை மாத்தல.
ம்
பத்தாண்டுகளா ஒரே பிரதமர் என்ன சாதிச்சாரு?
ம் ம்
இது என்ன ஆட்சி? இது நிலையான ஆட்சின்னு வேணா சொல்லலாம் டெக்னிக்கலி ஸ்பீக்கிங்.
ம் ம்
ஆனால் இது நாசகர ஆட்சி, இந்த நாட்டுக்கு எந்த நன்மையும் செய்யாத ஆட்சி, மாறாக ஏகப்பட்ட கெடுதல்களை செய்த ஆட்சி.
ம் ம்
அதன் காரணமாகத்தான் பத்தாண்டு தன்னுடைய ஆட்சியினுடைய சாதனைகளை பற்றி சொல்லாமல், சொல்ல திராணி இல்லாமல், வக்கு இல்லாமல், வகை இல்லாமல் இந்த நாட்டுடைய பிரதமரும் சரி, உள்துறை அமைச்சரும் சரி, எதிர்கட்சிகளை பற்றியே பேசிட்டு வர்றாரு.
ம் ம் ம்
ஏ நீங்க பத்தாண்டு நிலையான ஆட்சி கொடுத்திருக்கீங்கல்ல, அப்ப ஏழைகளுக்கு என்னென்ன பண்ணீங்க?
ஓகே. ம்
ஏழைகள் உயர்ந்திருக்காங்களா?
ம் இருபத்தைந்து கோடி மக்களை வறுமை கோட்டுக்கு மேல நாங்க எடுத்துட்டு வந்திருக்கோம், வறுமையிலிருந்து மீட்டு இருக்கிறோம்னு எல்லா இடங்களையும் அவர் சொல்றாரு.
ஆண்டுக்கு ரெண்டு கோடி வேலை
இதெல்லாம் ஏழைகளை மீட்டுவது ஒரு வளர்ச்சிக்கான அறிகுறியா பார்க்க மாட்டீங்களா?
இல்ல. இது இவர் சொல்ற கணக்கே பொருளாதார ஞானிகளை ஏற்பதில்லை.
ம்
இது எந்த கணக்கையா? இருபத்தஞ்சு கோடி பேர் மேல வந்துட்டாங்க, முப்பது கோடி பேருக்கு நீங்களே ரேஷன் அரிசி போட்டுட்டு இருக்கீங்க, அதை வாங்கித்தான் அவங்க பொழைக்க வேண்டியிருக்கு, சாப்பிட வேண்டியிருக்குன்னு ஒரு பக்கம்.
ம் ம்
அது இது எப்படி வறுமை கோட்டில இருந்து மீண்டிருக்க முடியும்? அது விலைவாசி உயர்வு இப்படி இருக்கும்போது இங்க அடிப்படையான விஷயம் விலைகளை ஏற்றக்கூடியது எது?
ம் ம் ம்
ரயில் கட்டணம், கப்பல் கட்டணம், குறிப்பா லாரி கட்டணம்.
ம்
அந்த கட்டணங்கள் உயர்வதற்கு காரணம் டீசல் விலை மிக முக்கியமா.
ம்
டீசல் விலை இன்னைக்கு என்னாச்சு? தொண்ணூத்தி ரெண்டு ரூபாயில நிக்குது.
ம் ம்
பெட்ரோலு நூறு ரூபா.
ம்
இவங்க ஆட்சிக்கு வரும்போது என்னவா இருந்துச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும்.
சரி.
இப்ப முன்பு வித்தியாசம் கூட பதினஞ்சு ரூபா இருக்கும். மிக முக்கியமான அம்சம் பெட்ரோலுக்கு டீசலுக்கு வித்தியாசம்.
ம் ம் ம்
இப்ப என்னன்னா வித்தியாசம் வேற எட்டு ரூபா தான். அந்த அளவுக்கு டீசல் விலையை உயர்த்திட்டாங்க.
ம்
அப்ப எல்லா விலைகளும் உயரத்தானே செய்யும். இப்படி உலைகள் விலைகள் வந்து வானத்துல சஞ்சரிக்கும் பொழுது எப்படியா ஏழைகள் கீழ இருந்து மேல வந்திருப்பாங்க? நமக்கு புரியல. அதே போல நாற்பது ஆண்டு காலத்தில் இல்லாத வேலையில்லா திண்டாட்டம்.
ம்
இது பல அமைப்புகள், உலக அமைப்புகள் சொல்லிருச்சு, இவங்களால மறுக்க முடியல.
ம்
அதை விட கொடூரமான விஷயம், ஒரு முக்கியமான அமைப்பு சொல்லிருக்கு, இந்தியாவுல ஒரு சதவீதம் பெரும் பணக்காரரிடம் நாட்டின் நாற்பது சதவீத சொத்து இருக்கு.
ம் ம்
இது காலனி ஆதிக்க ஆட்சி காலத்தை விட மோசமானது. அடுத்த வரி அவங்க
சரி, இந்த பத்தாண்டு கால ஆட்சியில மட்டும்தான் இந்த நாற்பது சதவீத சொத்துக்கள் அந்த ஒரு சதவீதம் பேருக்கு போயிருக்குமா? அதற்கு முன்பா இன்னைக்கு நீங்க கூட்டணியில இருக்கக்கூடிய காங்கிரஸ் ஆட்சி காலத்துல எல்லாம் அது போயிருந்திருக்காதா? வெறும் மோடியை மட்டுமே இல்ல இந்த பத்தாண்டு கால பாஜக ஆட்சியை மட்டுமே திட்டமிட்டு விமர்சிக்கிறோமா?
இல்லங்க, இன்றைய நிலவரம் அதுதானுங்க. நீங்க பத்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்னா நீங்க சொல்வதை ஏற்றுக்கொள்வேன் தம்பி.
ம்
ஐயா, ஒரு வருஷத்துல எப்படியா மாறி இருக்கும்னு.
ம்
பத்தாண்டு காலம் தொடர்ந்து ஒருவருடைய ஆட்சி, இப்ப நிலையான ஆட்சின்னு சொல்றீங்கல்ல, நிலையான ஆட்சி என்றால் அது ஏழை எளியவர்களுக்கு நன்மை தருகிற ஆட்சியா இருக்கணும் பொருளாதார ரீதியாக.
ம் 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 ம்
அதே போல சமூக ரீதியாக அடித்தட்டு மக்களுக்கு உங்க பூரா இந்துக்கள் இந்துக்கள் பேசுவாங்க.
ம்
அப்படி என்றால் ஏழை இந்துக்களுக்கு என்ன பண்ணீங்க, எஸ்சி இந்துக்களுக்கு என்ன பண்ணீங்க, எஸ்டி இந்துக்களுக்கு என்ன பண்ணீங்க, ஓபிசி இந்துக்களுக்கு என்ன பண்ணீங்க?
ம் ம் ம்
அது என்ன பண்ணிருக்கீங்க? நிலவரம் தெரிஞ்சு போக முடியுதா? சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க மாட்டேங்கிறாரு இந்த மோடி.
ரைட். இல்ல நீங்க நலத்திட்டங்கள் சார்ந்து பேசுறீங்க. நான் இப்ப தலைப்பை ஒட்டியே நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். ஒண்ணு இல்ல, இப்ப அமித்ஷா சொல்றாரு ஓராண்டுக்கு மம்தா பானர்ஜி பிரதமரா இருப்பாரு, அதற்கு முன்னாடி ஸ்டாலின் இருப்பாரு, அப்புறம் சரத்பவார் இருப்பாரு, அதுக்கப்புறம் ராகுல் காந்தி இருப்பாரு. அவர் சொல்லக்கூடிய கான்டெக்ட் என்னன்னா, இப்போ ஒவ்வொரு ஆண்டு ஒரு ஒரு பிரதமரா ஒருத்தர் வருவாங்க, அந்த பதவிக்கே அவங்களுக்கு மோதல் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கும், நாட்டு மக்களை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. இப்ப நீங்க பாஜக நிலையான ஆட்சி அமைச்சு அதற்கு மேல அவங்க செய்யற நலத்திட்டங்களை விமர்சிக்கிறீங்க. ஆட்சியே இங்க நிலையா இருக்காது, இந்த ஆட்சியை எப்படி நம்புறீங்கன்னு அவர் கேட்டா அதுல ஒரு லாஜிக் இல்லையா?
இல்ல இல்ல ஒரு லாஜிக் இருக்கு. ஆமா, என்ன லாஜிக் தெரியுமா?
ம்
இந்த தேர்தல் பரப்புரை துவங்கும் பொழுது பிரதமர் மோடி அவர்கள், ஐயா நானூறு இடம் கிடைக்குமையா எங்க கூட்டணிக்கு, அக்கா மட்டும் முன்னூத்தி எழுபதியா அப்படின்னு பேசினவங்க ரெண்டு கட்ட தேர்தல் வாக்குப்பதிவு முடிந்த பிறகு இந்த நாட்டுடைய உள்துறை அமைச்சர் புலம்புறாரு, ஐயா இந்தியா கூட்டணிக்கு ஓட்டு போட்டுறாதீங்க ஐயா, அப்படி என்ன அவங்களுடைய அவங்களுடைய நானூறு முன்னூத்தி எழுபது கணக்கெல்லாம் தெரிஞ்சு வச்சா அது அவங்க வாக்கு தான் நான் சொல்றேன்.
ம் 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 ஓகே.
இல்ல ஒண்ணுமில்ல, பிரதமர் கூட அதான் பேசிட்டாரு, ஐயா இதே பாயிண்ட் தான் நிலையான ஆட்சி எல்லாம் அமைக்க முடியாது அப்படின்னா அப்ப உங்களுடைய துணியே மாறி போச்சு.
ம் சரி,
இன்னும் ஒரே ஒரு பாயிண்ட் நீங்க இல்ல இல்ல விஷயம் இவ்வளவுதான்.
சுருக்கமா. ம் ம்
இந்த நிலையான நிலையற்ற, அதான் ஆரம்பத்திலே சொன்னேன், இது நல்ல ஆட்சியா தீய ஆட்சியான்னு பார்க்கணும்.
ம் ஓ ம் ம்
உதாரணத்துக்கு விபி ஆட்சி, அது கொஞ்ச காலம் தான் இருந்துச்சு. அதை கவுத்துனது யாருன்னா பாஜக மிக முக்கியமாக.
ம்
ஏன் கவுத்துனாங்க? அவங்களுடைய ஆட்சியில் தான், வி பி சிங் ஆட்சியில தான் இந்த பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, குறிப்பாக இந்து பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இன்னைக்கு இடஒதுக்கீட்டை பத்தி இவ்வளவு பேசுறாரு, கொண்டு வந்தது அந்த ஆட்சி. அதனாலதான் அதை கவுத்துனாங்க. அவங்களுடைய ஆட்சியில தான் தமிழ்நாட்டுக்கு காவேரி நடுவர் மன்றம் வந்துச்சு.
ஏன் காங்கிரஸ் எதிர்க்கலையா? ராஜீவ்காந்தியினுடைய நாடாளுமன்ற ஆவேசத்தை நீங்கள் அறிந்ததில்லையா? எவ்வளவு எதிர்த்து மண்டல் கமிஷனை எதிர்த்து அன்னைக்கு ராஜீவ்காந்தி பேசினாரு. அப்ப எல்லா கட்சியும் அந்த அந்த காலகட்டத்தில் அந்த நிலைப்பாட்டில் தானே இருந்தாங்க.
எல்லா கட்சியெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க.
ம்
வி பி சிங்கை ஆதரித்த எங்களை போன்ற கட்சிகள், திமுக போன்ற கட்சிகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள் எல்லாம் ஆதரிச்சது இந்த வரல இந்த வரல இல்ல இல்ல
இல்ல இல்ல இல்ல நான் உங்களை சொல்லல, நான் ரைட் நான் நான் வார்த்தையை கரெக்டா சொல்லியிருக்கணும். காங்கிரஸ் பாஜகவை சொல்றேன் நான். ம்
அதான் இல்ல இவருக்கு ராஜீவ்காந்தி பேச்செல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்கு, அது ஒத்துக்கொள்கிறேன்.
ம் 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 ம்
அவங்க இன்றைக்கு நிலைமை மாறி வந்திருக்குது. அந்த மாற்றத்தில் அவங்க என்ன பேசுறாங்க?
ம்
ஐயா, டெல்லியில தொண்ணூறு அதிகாரிகள் இருக்காங்க, அதுல மூணே மூணு அதிகாரிகள் தான் ஐயா வந்து எஸ்சி அதிகாரிகள், மிச்சவங்க எல்லாம் உயர் ஜாதி அதிகாரிகள்.
ம் ம் ஓகே,
இப்படி பேச தயாரா?
சரி,
அப்பதான் ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கிறோம். இப்ப வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகள் கேட்கிறோம், காங்கிரஸ் கட்சி தன்னுடைய தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கு.
ஓகே. ம் ம் ம்
எங்க பாஜக சொல்ல சொல்லுங்க, சாதிவாரி கணக்கெடுப்பு ஏன் நடுங்கிறார் மோடி?
ம் ஓகே.
அப்படின்னா இதுல இருந்து தெரிகிறதா, இவர்கள் நிலையான ஆட்சி என்கிற பெயரில் இந்த நாட்டினுடைய அடித்தட்டு மக்களை, விளிம்பு நிலை மக்களை, இன்னும் சொல்ற அவங்க மொழியிலே சொன்னா பரிதாபத்துக்குரிய ஏழை இந்துக்களை அடக்கி ஒடுக்கிற ஆட்சி தான் இன்றைக்கு இந்த பத்தாண்டுகளாக கொடுத்திருக்கிறார்கள்.
ம் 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 ஓகே.
இதுதான் தொடர வேண்டும் என ஆசைப்படுகிறார்கள். அது ஆட்டம் கண்டு கொண்டிருக்கிறது என்பதுதான் india கூட்டணியினுடைய பிரதமர் வேட்பாளர்கள் பற்றிய அவருடைய பேச்சு. ஒரு பொருளாதார வளர்ச்சி என்பது ஐயா வீட்டுல வெளிப்படணும் ஐயா, அங்க எதிரொலிக்கணும் ஐயா அப்படிங்கிறதுக்கு இப்ப ரவிச்சந்திரன் நண்பர் என்ன சொல்றாருன்னா, ஐயா பணவீக்கம் குறைஞ்சிருக்குன்னு ஒரு புள்ளி விவரத்தை காமிக்கிறார்.
ம் ம் ம்
இந்த புள்ளி விவரம் எல்லாம் குடும்ப உறுப்பினர்கள்ட்ட எதிரொலிக்காதுங்க ஐயா. அங்க என்ன தெரியுமா எதிரொலிக்குது?
ம்
மோடி ஆட்சி வருவதற்கு முன்பு அந்த கேஸுக்கு நானூறு ரூபாய் தான் கொடுத்தது அந்த குடும்பம். இப்ப தொள்ளாயிரம் சொச்சம் ரூபாய் கொடுக்குது, ஆயிரத்தி இருநூறு ரூபாய் வரைக்கும் போய் தேர்தலுக்காக குறைச்சிருக்காங்க.
ம் ம் ம்
மகளிர் தினத்துக்கு.
மீண்டும் மோடி வந்தா மீண்டும் மோடி வந்தா அது ரெண்டாயிரம் ரூபாய் ஆகும்.
ம்
அதுல ஒண்ணும் சந்தேகம் வேண்டாம்.
ம்
ஏன்னா நிலையான ஆட்சி பாருங்க.
ம்
ஆகவே நிலையா கேஸ் விலை உயர்ந்துகிட்டே இருக்குது
ஆமாம் ஆமாம்.
ம் ம் வர வர
ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து.
ம் ம்
இதுதான் சாதனை. அடுத்த பாயிண்ட் நீங்க வந்து தங்க விலையை பாருங்க. விஸ்வ குரு, ஏன்னா உலகத்துக்கே குருவா போறவரு.
ம்
ஏன்னா தங்க விலையை பத்தி கேட்டா அது உலக மார்க்கெட்ல நிச்சயமாகுதியா அப்படித்தான் சொல்லுவாங்க.
ம்
அப்ப அப்படித்தான் பெட்ரோலிய பொருட்களை சொன்னாங்க. இப்ப தேர்தல் வந்த உடனே மட்டும் நூறு ரூபாய் இருநூறு ரூபாயோ குறைச்சாரு. அப்ப மட்டும் உலக மார்க்கெட்லாம் வரல.
ம் ம்
ஐயா வீட்டுல கல்யாணம் தங்கத்துக்கு தாலி வாங்கணும்னா தாலிக்கு தங்கம் வாங்கணும்னா தங்கத்தின் விலை பயங்கரமா இருக்கு, இன்னும் பயங்கரமா போகுங்கிறாங்க.
ம்
ஏன்னா நிலையான ஆட்சியினுடைய சாதனை.
ம்
இதை குறைக்கிறதுக்கு ஏழை இந்துக்களுக்கு அந்த தங்கம் எவ்வளவு முக்கியம், கொஞ்சம் கொஞ்சம் வாங்குவாங்க.
ம்
அது கூட வழி இல்லாம இருக்காங்களே அந்த இந்து தாய்மார்கள்.
அதுக்கு மோடி என்ன பண்ணுவாரு? உலக நாட்டு சூழல்ல அது அதுக்கு மோடி என்ன பண்ணுவாரு?
இல்லையே, வாங்கறதுக்கு கெப்பாசிட்டி இல்லையே மக்களுக்கு.
ம் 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 ம்
ஏங்க இத அதுக்கு தான் நான் சொன்னேன். ஏன்னா ஏற்கனவே இப்படித்தான் சொல்லுவாங்க, உலக மார்க்கெட் விஸ்வ குருக்கள் ஐயா, நீங்க உலக யுத்தங்களை எல்லாம் நிப்பாட்டுறவங்க ஐயா, போய் சர்வதேச சந்தையில உட்கார்ந்து தங்க விலையை குறைக்க வேண்டியதுதானே?
ம் ம்
இல்லாட்டி குறைஞ்சபட்சம் இங்க எப்படி குறைக்கிறது ஏதேனும் ஒரு ஆலோசனை, அதை பத்தி ஒரு பேச்சு.
ம்
மாறாக பிரச்சனையை திசை திருப்புற மாதிரி தாய்மார்களே உங்களுடைய தாலி சரடுக்கு ஆபத்து என்று எவ்வளவு ஒரு மோசமான ஒரு பேச்சை பேசினார் இந்த நாட்டுடைய பிரதம மந்திரி.
ம் ம் ஓகே ஓகே
ஒரு மதத்தை ஒரு மதத்துக்கு எதிராக பகமையை மூட்டுற மாதிரி சொல்லவே எனக்கு நான் கூட்டுது.
வர வர ஓகே
இதுதான் ஏன் நிலையான ஆட்சி? இன்னும் ஒண்ணு சொன்ன, ஜம்மு காஷ்மீர்ல முடிச்சது, ஜம்மு காஷ்மீரை பத்தி சொன்னாரு.
சரி. ஆ சுருக்கமா. ம்
இல்ல அல்ல, ஜம்மு காஷ்மீர்ங்கிற மாநிலத்தையே ஒழிச்சு கட்டினது நிலையான ஆட்சி, மோடி நிலையான. இப்ப அங்க சட்டமன்ற தேர்தலை ஏன் நடத்தல?
ம் ம் ம்
ஒரே நாடு ஒரே தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் வேற வழி இல்ல.
ம்
ஏன் சட்டமன்ற தேர்தல் நடத்தல?
ம் ம்
அங்கதான் பயங்கரவாதத்தை ஒழிச்சிங்களே. இப்ப வந்து நம்முடைய மனிதநேய மக்கள் கட்சி நண்பர் தான் கேட்டார், என்னங்க ஐயா மணிப்பூர்ல இப்ப கூட கலவரம், இப்ப கூட கலவரம்.
ஓகே,
அங்க தாய்மார்களுக்கு ஒண்ணு ஒண்ணுமில்ல. இப்ப தேவகவுடா பத்தி பேசினாரு, அவருடைய பேரன் இவங்களுடைய கூட்டணி எம்பி எவ்வளவு கொடூரமான பாலியல் கொடூரங்கள் பண்ணிட்டு எப்படி தப்பிச்சு போனாரு, எப்படி தப்பிச்சு போனாரு?
ம் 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 ரைட், நன்றி. ஓகே,
மோடிக்கு தெரியாமல் இந்தியாவை விட்டு ஒருவர் தப்பிக்க முடியுமா?
தாராளமாக முடியும்.
ரைட், நன்றி
மோடி
ஏங்க
நன்றி.
மோடி மோடி ஆளால தெரியும்,
ஏர்போர்ட்ல யார் கையில இருக்கு?
சரி,
எப்படி கூச்சம் இல்லாம வெக்கம் இல்லாம அவருக்கு ஓட்டு கட்டிவிட்டு தப்பிக்க விட்டுவிட்டு
அதானே கிட்ட இருக்கு.
ம்
இவ்வளவு அசிங்கத்தை பண்ணதுதான் நிலையான ஆட்சியின் லட்சணம்.
நன்றி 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 நன்றி.
நீங்க
அது
இல்ல
ஆதரிக்கிறீங்களா?
சரி,
ரைட்டு ரைட்டு.
ஆனா அவருடைய
இந்த பாருங்க,
எதற்காக விபி சிங் ஆட்சி
ரைட், நன்றி நன்றி ஐயநாதன். முடியும்
இந்த பாருங்க,
கவிழ்க்கப்பட்டது?
முடியும் முடியும்.
ரெண்டே ரெண்டு விடயம் தாங்க.
ம்
இந்துக்களுக்கு இந்துக்களுக்கு ஏதோ
இல்ல அண்ணன் ஐயா
ஆ
நிரூபிச்சு காட்டுங்க
ஐயா
ஐயா
ரைட், ஓகே
நீங்க.
சொன்ன மாதிரி
ஓகே ஐயனார்
ஆமாமா
இந்துக்களுக்கு இடஒதுக்கீடை
சொல்லுங்க
இல்ல ரெண்டு, இந்த பாருங்க ரெண்டு
கெடுத்ததே பாஜக தானே.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
மக்களே.
ஆஹ்.